ஒருவனுக்கு வாழ்வில் பல துன்பங்கள். அதனால் கடவுளிடம், ஏன் எனக்கு மட்டும் இத்தனை துன்பங்கள்? மற்ற அனைவரும் சந்தோஷமாக இருக்க நான் மட்டும் ஏன் இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டு அழுது கொண்டிருந்தான். அப்போது இறைவன் அவன் முன் தோன்றி, இன்று இரவு உன்னுடைய இன்பத் துன்பங்களையெல்லாம் ஒரு மூட்டையில் போட்டு ஊருக்கு வெளியே இருக்கும் காட்டுக்கு வா என்று கூறினார். அவனும் அவனுடைய இன்பத் துன்பங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த காட்டுக்கு சென்றான். அங்கு சென்று பார்த்தபோது அந்த ஊரில் இருந்த அனைவரும் அவனைப் போலவே நிறைய மூட்டைகளை கட்டி கொண்டு வந்திருந்தனர். அவனுக்கோ ஆச்சரியம். அனைவரின் மூட்டைகளையும் ஒவ்வொன்றாக பார்த்தான். அவனுக்கு மிகுந்த குழப்பம். இவர்களும் எதற்கு வந்தார்கள்? ஏன் இத்தனை மூட்டைகள் வைத்திருக்கிறார்கள்? அதில் இருப்பவை இன்பங்களா துன்பங்களா என்று. அப்போது இறைவன் அனைவரின் முன் தோன்றினார். அனைவரும் இறைவன் நமது மூட்டையை வாங்கிக் கொள்வார் என்று நினைத்தார்கள். ஆனால் இறைவன், உங்களுக்கு யாருடன் விருப்பமோ அவர்களுடன் மூட்டையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறினார். யாருமே மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அனைவரும் அமைதியாக இருந்தனர். அப்போது இறைவன் அவனிடம், ஏன் நீ உன் மூட்டையை மாற்றிக்கொள்ளவில்லை என்று கேட்டார். இவன், அவர்களிடம் இருக்கும் மூட்டைகள் என்னுடையதை விட பெரியதாக இருக்கிறது. அதில் எவ்வளவு இன்பங்கள் துன்பங்கள் என்றும் தெரியவில்லை. அதனால் நான் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை என்று கூறினான். அப்போதுதான் அவன் உணர்ந்தான், அனைவரின் வாழ்க்கையும் இன்பங்களும் துன்பங்களும் நிறைந்தவை. அவை இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்று. அதை உணர்த்தவே இறைவன் அனைவரையும் வரவழைத்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டான். அவனைப் போலவே அங்கு வந்த அனைவரும் உணர்ந்தனர்.